அன்னைக்கு சாதாரணமா ஒரு நிகழ்வு நான் சொல்றேன். ஒரு நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இங்க வந்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல வர சமயத்துல இங்க ரெண்டாயிரத்தி ஆறுல வரக்கூடிய ரம்ஜானுக்கு இங்க நஜீர் ஹசரத்னு ஒருத்தவங்க வந்தாங்க.
ஆ ஆ
என்ன நஜீர் ஹசரத் வந்து திராவியா படிக்க வச்சாரு. நானும் எத்தனையோ ஹசரத் மாதிரி நான் திராவியா படிக்க வச்சு போயிட்டு இருக்கேன். ஆனா அவர் மாதிரி ஒரு அந்த குரல் நானே நல்லா பாடுவேன். எனக்கு பாட்டு ரொம்ப உண்மையிலேயே பையங்களுடைய அன்னைக்கு என்னென்ன டேஸ்டோ அத்தனை பாடையும் பாடுவேன். அது எந்த வகை பாட்டு இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு கொடுத்த பாட்டும் பாடுவேன். என்ன எல்லா பாட்டுமே பாடுவேன் அன்னைக்கு. ஏன்னா அதே மாதிரி இந்த நிகழ்வு என்னன்னு கேட்டோம்னு சொன்னா, அவரு இருபத்தி ஏழாம் கிழமை அன்னைக்கு எல்லாருமா அவருக்கு நாங்க அங்கே புதுக்கோட்டையில தான் திருப்பத்தூர்ல எல்லாம் அந்த ஹஜரத் மகளுக்கு மரியாதை செலுத்துவோம். அது மாதிரி நானும் ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்து போயிட்டு உட்கார்ந்தேன். இங்க இங்க மசூதியில உட்காந்துன்னு சொன்னா மதினா மசூதி இங்கே தான் ரோட்டுக்கு மேலதான் இருக்குது, அண்ணா நகர் ஈஸ்ட்ல. என்ன அங்கே போனோம்னா யாருமே அந்த முத்தவள்ளி மட்டும் தான் கொடுத்தாரு, யாரும் கொடுக்கல. எனக்கு என்னடா இப்படி நம்ம மட்டும் கொண்டாந்துருக்கோமே, கோமணம் கட்டாத ஊர்ல கோமணம் கட்டின பைத்தியக்கார மாதிரி நம்மள ஏதாவது நினைச்சுக்குவாங்களோ நினைச்சுக்கிட்டு என்ன பண்ண நான் வாட்டு மடியில உட்காந்துட்டேன். அப்புறம் தூரமா ஒரு டியூஷன் ஸ்டூடெண்ட் இருந்தாங்க முஸ்லீம் பையன், அவனை கூப்பிட்டு இதை கொண்டு போய் ஹஜரத்தை கொடுத்துருந்தேன். ஹஜரத்தை போய் அந்த பையன் கொடுத்தான். யார் கொடுத்தாங்கன்னா அவர் என்னை கையை காமிச்சான். அவர் அங்கேருந்து இடத்து என் என் பக்கத்துல அவரு அவர் பேச்செல்லாம் முடிஞ்சுட்டாங்க. என் பக்கத்துல வந்து நீங்க யாரு புதுசா இருக்கீங்கன்னு. இல்லைங்க, நான் நான் யார்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாலும் முதல்ல என் பேர் சொல்ல மாட்டேன், நான் ரிட்டையர்ட் டீச்சர் தான். இது எதுன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா ரிட்டையர்ட் டீச்சர் தானே. அவரு பேரை கூட கேட்கல. உடனே நீங்க அவர் என்ன சப்ஜெக்ட்? Maths maths English. ஐயோ உங்களை உங்களை மாதிரி ஆட்களை தேடிட்டு இருக்கேன். அவர் பையன் டான் பாஸ்கோ ஸ்கூல்ல டென்த்து படிச்சிருந்தாங்க. அப்போ அப்போ சொன்னார் மேத்ஸ் ரொம்ப வீக்கு நாங்க சொல்லிட்டு உடனே ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுத்து நீங்க தாசப்பரகாசத்தை வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணு, நான் உன்னை கூட்டு போறேன், உங்களை வந்து கூட்டு போறேன். அது நோம்பு நாட்கள், நான் நோம்பு முடிஞ்சிட்டுமே, நான் அதை நான் நாளைக்கே வந்து சொல்லிட்டு நோம்பு நாட்கள் இருபத்தி ஏழாம் தேதி முடிஞ்சோன்னு மறுநாள் போயிட்டு போயாச்சு. போன உடனே பாடம் நடத்தினேன். பாடம் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவர் அவர் தனியாக ரூம் வச்சிருந்தாரு. அவர் வெளில நின்றுந்தாரு, நாங்கள் அவருக்குள்ள பாடம் நடத்திருந்தேன். அங்கே அப்புறம் நோம்பு தரேன், புறப்படுறதுக்கு ரெடி ஆனேன். அப்போ எனக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி கொடுத்தார். கொடுத்து ஆட்டோ வந்து நிற்க கொடுத்த சமயத்தை அவர் ஒரு ஒரு ரிக்வஸ்ட் அப்படின்னாரு. அப்புறம் முதல்ல ஆப்ளிகேஷன், அப்புறம் ரிக்வஸ்ட். என்ன சார் நீங்க சொல்லக்கூடிய நீங்க பேசக்கூடிய இங்கிலீஷ் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்குது, நான் வந்து எயித்தா முடிச்சிருக்கேன், நீங்க வந்து எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் சொல்லி தர முடியுமான்னு கேட்டார். அவர் கேட்டோன்னு நான் என்ன சொன்னேன், வாங்க யார் நோம்பு முடிஞ்ச அது என்ன எது போட்டாலும் கண்டிஷன் போட்டு யார் நோம்புங்கிறீங்க நோம்புங்கிறீங்க யார் நோம்பு இல்லை, நோம்பு முடிஞ்ச மறுநாள் நீ தாராளமா வாங்க. அப்ப நானும் பையன் மட்டும் தான் வீட்டுல இருந்தேன். நீங்க பையன் பத்து மணிக்கெல்லாம் வேலைக்கு போகணும், பத்து மணிக்கு மேல ஒரு மணிக்குள்ள நம்ம எப்பனாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். சொன்னேன்னா ஒரு ஒரு ரிக்வஸ்ட் நான் சொன்னேன், என்ன வாங்க நடத்துறேன் பாருங்க, திருப்தியா இருந்தா நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
பண்ணுவோம்.
இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஓப்பனா சொல்ல, எப்படி இப்போ உங்க வீட்டில் வச்சு நான் வந்து ஒரு சாயங்காலம் நோம்பு திறந்துட்டு ஒரு டீ என்ன சாப்பிட்டேன், அது மாதிரி ஒரு நாள் டீ நீங்க வந்தால் நான் சும்மா அனுப்ப முடியாது, டீ வாங்கி கொடுத்து. அப்ப நான் அதுக்காக வேண்டி நம்ம வரணுமாக நினைச்சிட்டு நம்ம நினைக்காது, என்கிட்ட ஓப்பனா பேசுவாங்க, நான் அவசியம் செய்யறேன்னு சொல்லிட்டு என்னை ஆட்டோட அனுப்பி வச்சார். மறுநாள் வந்துட்டார். கரெக்டா ஒன்றரை வருஷம் அவர் கரெக்டா காலையில பத்தரை மணில இருந்து ப- பன்னெண்டரை வரைக்கும் ரெண்டு மணி நேரம் வந்தார்.
சுப்ஹான்
அதுல என்ன அப்படின்னு சொன்னா, நான் நான் முன்னாடி சொல்ல எங்க குடும்ப சூழ்நிலையில எங்க அம்மா இட்லி சுட்டு தருவாங்க, நான் போய் தெருவில் போய் வித்துட்டு வருவேன். அப்ப நான் எங்க மதரசாவுக்கு போறது, அதனால எனக்கு அரபியெல்லாம் தெரியவே தெரியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஹஜ்ஜுக்கு போறப்பெல்லாம் அங்கே அவ்வளவு குரான் பாக்ஸர்ல இருக்கும். ஐயோ நாங்க அழுதுருக்கேன், இந்த குரான்ல ஒரு வரி எடுத்து வாசிக்க வரலையேன்னு சொல்லிட்டு அடுத்த நாட்கள் எல்லாம் எனக்கு எனக்கு இன்னும் ஞாபகத்தை இருக்கு.
சுப்ஹான்
ஆனா அவர் என்ன பண்ணாரு கேட்டா வந்து பாடம் எடுத்தார். பக்கத்துல ரேகால குரான் இருக்கும் எங்க வீட்டுல எப்பவுமே. ஏன்னா இருந்த உடனே அவர் என்ன சொன்னாரு, நீ குரான் டெய்லி படிப்பு, அது ஏன் அதை கேட்குறீங்க, என்ன நான் டெய்லி தமிழ்ல தான் வாசிச்சுட்டு எனக்கு அரபி தெரியாது. என்ன இவ்வளவு பெரிய வாத்தியாரா இருக்கீங்க, எத்தனை இன்ஜினியர் டாக்டர்ஸ் எல்லாம் உருவாக்கிருக்கீங்க, என்ன இவ்வளவு சிம்பிளா இருக்குங்க நீங்க. இந்த குடும்ப சூழ்நிலை அப்படியா நான் அப்படி மாறி இருந்துட்டு அதில் தானே பாடம் A plus B whole square தான் தெரியும், டைரக்ட் டைரக்ட் தெரியும், டென்ஸ் தெரியும், இப்படிதான் வாழ்க்கை ஓடிட்டு. மறுநாள் அவர் எஸ்என்எல் குரான் வாங்கிட்டு வந்துட்டார். மறுநாள் வாங்கிட்டு வந்துட்டார். அவர் அரை மணி நேரம் ஒவ்வொரு நாளும் எனக்கு கிளாஸ் எடுத்தார்.
அல்ஹம்துலில்லாஹ்.
கரெக்டா ஒரு ஒன்றரை மாசமோ ரெண்டு மாசம் நடத்தினார். ரெண்டாவது மாசம் என்ன சொல்லிட்டாரு, இப்ப நீங்க நல்லா படிக்க வாசிக்க கத்துக்கிட்டீங்க, இப்ப நீங்க சைக்கிள்ல நீங்க பிரேக்கை பிடிச்சிருக்கீங்க, நான் வண்டியை சைக்கிள் தள்ள போறேன், நீ நீ வண்டியை பிடிச்சிட்டு நீ ஓட்டிட்டே வண்டியை ஓட்டி அப்படிதான் நடந்தது.
போட்டு
இப்ப அவர் அவர் எழுந்தது நானும் ஜெராக்ஸ் எடுத்து நான் இது பண்ணி பயம்
வச்சிருக்கேன், பைன் பண்ணி வச்சிருக்கேன்.
பயம் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா அவர்கிட்டயும் ஒரு நோட்டு இருக்கு, என்கிட்டயும் ஒரு நோட்டு இருக்குது. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ்வளவு தூரத்துக்கு அவர் நம்மகிட்ட வரப்பு சொல்லி கொடுத்து நானும் இன்னைக்கு மூணு நாலு தடவை குரான் முடிச்சேன்.
அல்ஹம்துலில்லாஹ்
அதோடு மட்டும் இல்லை, இப்ப இந்த ஜியாரத் போனேனே, அப்போ வந்து இதுக்கு பைத்துல் முகதஸ்ல அவங்க மரியம் அவங்களுடைய அந்த இதுக்கு பக்கத்துல உட்காந்து மரியம் ஃபுல்லாவே அரபியில வாசிச்சேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா அது நான் உண்மையிலேயே நினைக்க கொடுத்த பட்ச நான் உண்மை ஆண்டவனுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் நமக்கு அவன் என்ன உண்மையிலே அந்த நேரத்தை அவர்கிட்ட நம்ம வந்து அவர் அவங்க தொழுகை வரணும், அவர் நம்ம தொழுகைக்கு நம்ம அவங்க பார்க்கணும், எப்படி வீட்டுக்கு அவர் டியூஷனுக்கு வரணும், அவர் பார்த்துட்டு இல்லாட்டா எனக்கு சென்னையில ஒரு சமயத்தை அது வரைக்கும் நமக்கு பாடம் படிப்பு A plus B whole square direct direct அது அதான் நமக்கு தெரிஞ்ச மாதிரி.
ஆ குறைவு பத்தாது. ம் ம்
குரான்ல எனக்கு அவ்வளவு நான் நினைச்ச வார்த்தை. இன்னைக்கு எப்பனாலும் சரிதான், டெய்லி நைட்டு பதினொன்னுல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் குரானோ ஹதீஸோ ஏதாவது ஒண்ணு படிக்காம நான் பதினோரு மணிக்கு முன்னாடி தூங்குனதே இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ்.
எப்ப வந்து கேட்டோம்னா அறுபத்தி ரெண்டுல இருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்டவன் நமக்கு அது ஒரு எளிமை கொடுத்ததுக்கு அது அவரும் ஒரு காரணம். நஜீர் ஹஜரத்துக்கு அவங்களுக்கு நான் உண்மையிலே ரொம்ப நன்றி பட்டவன் சொல்லி சொல்லி சொன்னாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.